மீன ராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் மீன ராசினியர்களான உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசினியர்களுக்கு கிரகங்களின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீன ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவானும், ஜென்மத்தில் சனி பகவானும், விரயத்தில் ராகுவும், ரூணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் கேதுவும், அதே போல இந்த கிரகங்கள் மட்டுமில்லாது மற்ற கிரகங்களான அடிக்கடி பெயர்ச்சியாக கூடிய கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் பகவானை பொறுத்தவரை இந்த கிரகங்கள் அனைத்துமே இந்த ஜூன் மாதத்தில் பெயர்ச்சியாகிறாங்க. அந்த வகையில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து ரூணரோக சத்துருஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே போல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்திலிருந்து சகாயஸ்தானத்திற்கும், சூரியன் சகாயஸ்தானத்திலிருந்து அர்த்தாஷ்டம ராசிக்கும் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்திருக்கும் குருவோடு சூரியன் இணைகிறாரு. அதே போல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து பல சிரமங்களை தந்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு அங்கிருந்து விலகி அர்த்தாஷ்டம இடமாகிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. முன்பு இருந்த அளவுக்கு கஷ்டங்கள் இப்போதும் இருக்கதாங்க செய்யுது. அதோடு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதும் வெற்றி சிந்தனையை தருங்க. அதாவது வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுடைய உத்வேகத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூன் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அரசாங்க காரியங்கள் முடித்து தருவாருங்க சூரிய பகவான். அதோடு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது வெற்றி சிந்தனைகளை தருங்க.
அரசாங்க காரியங்களும் ஒரு முடிவுக்கு வரும் என்பதை சூரியனுடைய நிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. வேலை வாய்ப்பு பிரச்சனைகள் தீர்ந்து தீர்த்து வைப்பாருங்க. இவ்வளவு நாட்களாக வேலைக்காக முயற்சித்து வரும் மீனராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குங்க. ஆனால் அதுவரை நீங்கள் நிதானமாக இருப்பது அவசியங்க. அதே போல் மேலதிகாரிகளுடைய அன்பு உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை மாற்றங்கள் நன்மை தருங்க. குடும்பத்தில் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியமான தசையை நோக்கி நகரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். விரயராகவும் பிரச்சனைகளை தரும் நிலையில்தான் இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல மனதை கஷ்டப்படுத்தும் அவமான சம்பவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கதாங்க செய்து. பிள்ளை மருத்துவ செலவுகளும் திடீரென உங்களுக்கு ஏற்பட இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்க கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. இந்த ஜூன் மாதத்துல குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வரவுக்கேற்ற செலவுகள் காத்திருக்கதாங்க செய்து. விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு நிலை கொண்டுள்ளதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. அதே போல கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவதில் இருந்த தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. கேது உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை என்னுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்குங்க. அதே போல ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் மன நிறைவும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்படுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புனா இந்த மாதத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து குடும்ப ராசியில் இணைந்துள்ள இத்தருணத்துல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. அதே போல் இருப்பினும் வேலை சுமை என்பது சற்று அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டியிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்குங்க. லாபம் உயரும். அதே போல உற்பத்தியை அதிகரித்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களினாலும் சக கூட்டாளிகளினாலும் ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சலும் பயணங்களும் உழைப்பும் கடினமாக இருப்பினும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மீன ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கலைத்துறைக்கு அதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்குங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அசதியை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்த்தி கொள்ள நல் வாய்ப்பாக அமையுங்க. இதுவே மன நிறைவை அளிக்கும். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு, செல்வாக்கு உயர இருக்கு. உயர்பட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை பெரிதும் மதிப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஆறுதல் தரும் விதமா அமைய இருக்குதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க. இருப்பினும் உடல் நலன் கவனம் வேண்டும். இரவு நேரங்களில் நெடுநேரம் கண் விழித்து படுப்பதை கண்டிப்பாக குறைத்து கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. வயல் பணிகள்ல சக்திக்கு மீறி உழைக்க வேண்டாங்க. ஏனெனில் கிரக நிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் அதிக உழை உடல் உழைப்பை குறைத்து கொள்வது அவசியங்க. விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இந்த மாதத்தை பொறுத்தவரை பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வார மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் ஏழை ஒருவருக்கு உடை உணவளிப்பது சனி பகவான் மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை அடியோடு போக்க வல்லதுங்க. அது மட்டும் இல்லாது திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.